அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடலை. திருப்பள்ளி எழுச்சி இறைவனில் முழுமையாக லயிக்கும் மெய் மறக்கும் நிலையின் ஆன்மீக அனுபவமாகும். இங்கே மெய் மறத்தல் என்பது உடலை மறப்பதல்ல, உள்ளம் முழுவதும் இறை உணர்வில் நிரம்பும் உயர்ந்த ஆன்ம நிலை. மாணிக்கவாசகர் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களின் வழியே நான் என்ற உணர்வு கரைந்து அவன் என்ற இறை உணர்வில் ஒன்றும் தருணத்தை மிக நுட்பமாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்துகிறார். பாடல்களில் ஒலிக்கும் ஒவ்வொரு சொல்லும் உள்ளத்தை வெளியில் இருந்து நல்வழிப்படுத்தும் உண்மையான ஆன்மீக விழிப்பை ஏற்படுத்தும். எனவே இப்போது ஒலிக்கவிருக்கும் thiruvempavai பாடல் இசை நிகழ்ச்சி மட்டுமின்றி மெய்மறக்கும் நிலைக்கான அழைப்பாக முழு மனதோடும் அமைதியோடும் செவிமடுக்க அழைக்கிறோம். மாணிக்க வாசகரின் அருள் இன்றைய திருப்பள்ளி எழுச்சி பாடலின் வழியே நம் உள்ளங்களில் ஆழமாக பதிந்து மார்கழியின் ஞான ஒளி நம் வாழ்வில் நிலைத்திருக்கட்டும். வாருங்கள், பாடலினை கேட்டு வருவோம்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு இரு கொடுத்தோத்திரம் இயம்பினர் ஒரு பார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பார் இரு கொடுத்தோத்திரம் இயம்பினர் ஒரு பார். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பார். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பார். தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பார். தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பார். சென்னியில் அஞ்சலி கூப்பின ஒரு பார். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பார். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும், என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடலின் விளக்கத்தை. திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் எவ்வாறு கேட்கும் போது மனதை அமைதிப்படுத்துகின்றதோ அதனது விளக்கம் நம் உள்ளத்தை ஆழமாக தொட்டு ஆன்மாவை விழிப்பூட்டுகிறது. மாணிக்கவாசகர் இந்த பாடல்களில் மனித மனம் இறைவனை நோக்கி எவ்வாறு மென்மையாக பயணிக்க வேண்டும் என்பதை எளிய சொற்களிலும் உயர்ந்த ஆன்மீக உணர்வுகளோடும் எடுத்துரைக்கிறார். இதனை ஆன்மீக சொற்பொழிவாளர் தெளிவுபடுத்துவதோடு திருப்பள்ளி எழுச்சியின் சொல்லுக்குள் மறைந்திருக்கும் இறைவனில் லயிக்கும் நிலை பற்றி எளிய தமிழில் அழகிய மொழியில் அனைவருக்கும் புரியும் விதத்தில் தெளிவாக விளக்குகிறார். இந்த விளக்க உரை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை வெறும் இலக்கியமாக அல்ல, நம் வாழ்வோடு தொடர்புடைய ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக பார்க்க செய்யும். அதோடு இன்றைய வாழ்க்கை சூழலிலும் இந்த பாடல்களின் அர்த்தம் எவ்வளவு பொருந்துகிறது என்பதையும் நமக்கு உணர்த்தும். ஆகவே திருப்பள்ளி எழுச்சி விளக்க உரையை ஒரு சாதாரண சொற்பொழிவாக எடுத்துக்கொள்ளாமல் உள்ளத்தை மென்மையாக்கும் அருள் உரையாக, சிந்தனையை தெளிவாக்கும் ஆன்மீக ஒளியாக அமைதியுடனும் பக்தியுடனும் செவிமடுக்க அழைக்கின்றோம். மாணிக்க வாசகரின் அருளும் இந்த விளக்கத்தின் வழியே நம் உள்ளங்களில் நிலைத்து மார்கழியின் ஞான ஒளி நம் வாழ்வை வழி நடத்தட்டும். வாருங்கள், நம் வாழ்வில் ஒளியேற்றும் அவ்வுரையினை கேட்டு வரலாம்.
அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் திருப்பள்ளியெழுச்சி பாடல்களை பார்த்து வருகிறோம். இன்று நாலாம் நாள். வகை வகையான அடியார்களை நமக்கு அடையாளம் காட்டும் பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே. திருப்பெருந்துறை அது இன்னைக்கு நாம ஆவுடையார் கோயில் என்று அழைக்கிறோம். அதுக்கு ஏன் திருப்பெருந்துறைன்னு பேர் தெரியுமா? பிறவி பெருங்கடலிலிருந்து நாம் கரையேறுவதற்கு பெருந்துறையாக விளங்கக்கூடிய திருத்தலம். அதனால பெருந்துறைன்னு அதற்கு பெயர் ஏற்பட்டதாம். அத்தகைய மகிமையும் சிறப்பும் பெருமையும் வாய்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, உன்னை காண்பதற்காக வகை வகையான அடியார்கள் வந்து காத்திருக்கிறார்களப்பா. நீ எப்பொழுது துயிலெழுவாய்? உன்னுடைய கடைக்கண் பார்வை எங்கள் மீது எப்பொழுது விழும் என்று ஏங்கியபடி அடியார்களெல்லாம் காத்திருக்கிறார்கள். எத்தகைய அடியார்கள்? இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். வீணையை மீட்டக்கூடிய, யாழினை மீட்டக்கூடிய இசை வாணர்கள் வந்து நிற்கிறார்கள். வீணை என்று சொல்லும் பொழுது சிவபெருமான் வீணை மீட்டுவதிலே மிகவும் வல்லவன். வீணை யார் கையில இருக்கும்னா கலைமகள் கையிலே இருக்கும். சிவபெருமானும் வீணை வாசிப்பதிலே மிகச்சிறந்தவன். அதனால எடுத்த உடனே அவனுக்கு ரொம்ப, அவனே மீட்டக்கூடிய வாத்தியம்னா அவனுக்கு ரொம்ப பிடித்த வாத்தியமாக இருக்க வேண்டும் இல்லையா? அதனால எடுத்த உடனே வீணை வாசிப்பதை பற்றி தான் இங்கே மாணிக்க வாசகர் நமக்கு சொல்கிறார். வீணையை மீட்டக்கூடியவர்கள் நிற்கிறார்கள். யாழ் இசைக்கக்கூடிய இசைவாணர்கள். யாழிசை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனதிற்கு வருபவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். ஞானசம்பந்தர் கூடவே போய் அவர் பாடிய பாடல்களுக்கெல்லாம் பதிகங்களுக்கெல்லாம் இவர் யாழை மீட்டிய வண்ணம் பக்தி செய்தவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். பல வகையான தோத்திரங்களை சொல்லக்கூடியவர்கள் நிற்கிறார்கள். வேதங்களை ஓதக்கூடியவர்கள், தமிழ் வேதமாம் திருமுறைகளை ஓதக்கூடியவர்கள் எல்லாம் நிற்கிறார்கள் அப்பா. துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், மலர் மாலைகளை ஏந்தியபடி அடியார்கள் காத்திருக்கிறார்கள். பெருமானுடைய வழிபாட்டிலே மிகவும் மகத்துவம் வாய்ந்தது மலர் வழிபாடு. மலர் மாலைகளை பெருமானுக்கு சாற்றி முக்தியடைந்த அடியார்கள் பலர். அதுல நமக்கு உடனே மனதிற்கு வருபவர் முருகநாயனார். திருப்புகலூரிலே வாழ்ந்த அவர் வகை வகையான மலர்களை அன்போடு கொய்து விதவிதமான மாலைகளை தொடுத்து பெருமானுடைய 6 கால பூஜைகளுக்கும் 6 விதமான மாலைகளை கொண்டு போய் கொடுப்பார் திருக்கோயிலிலே. தினமும் இந்த மலர் தொண்டு புரிந்தே பெருமானுடைய திருவடிகளை அடைந்தவர் முருகநாயனார். அப்படி நீ கண் விழித்த உடனே உனக்கு மாலைகளை சாற்றி உன்னை வழிபட வேண்டும் என்று மலர் மாலைகளை கையில் ஏந்தியபடி அடியார்கள் வரிசையிலே நிற்கிறார்கள். அவங்க ஒரு பக்கம். இன்னும் வேறு பக்கம் பார்த்தோம்னா அழுதபடி, குழைந்தபடி, கரங்களை தலையின் மீது குவித்தபடி அடியார்கள் உன்னுடைய பக்தியிலே திளைத்த வண்ணம் நிற்கிறார்கள். கையை தலைக்கு மீது தூக்கிய வண்ணம், கண்களிலிருந்து நீர் கொட்டிய வண்ணம், தங்கள் நிலையை இழந்த வண்ணம், துவண்ட வண்ணம் அடியார்கள் உன் காட்சிக்காக இங்கே காத்திருக்கிறார்கள் அப்பா. திருப்பெருந்துறை எனும் புண்ணிய திருத்தலத்திலே உறையும் சிவபெருமானே, வகை வகையான அடியார்கள் உன் திருக்காட்சிக்காக ஏங்கியபடி காத்திருக்கிறோம். நீ கண் மலர்ந்தருள்வாய், துயிலெழுந்தருள்வாய், எங்களுக்கு உன்னுடைய திருக்காட்சியை காட்டி அருள்வாய், உன் கருணையை எங்கள் மீது பொழிந்தருள்வாய் என்று மாணிக்க வாசகர் அடியார்களுடைய எப்படியெல்லாம் நாம பக்தி செலுத்த முடியும். அன்போட மலரை பெருமானுக்கு சாற்றினால் அது ஒரு வகை பக்தி. இசையால் அவனை ஆராதிக்கலாம், அது ஒரு வகை பக்தி. தெரிந்த துதி பாடல்களை தோத்திரங்களை ஓதி அவனை வழிபடலாம், அது ஒரு வகை பக்தி என்று எப்படியெல்லாம் பெருமான் மீது நாம் பக்தி செலுத்த முடியும் என்பதற்கு விதவிதமான அடியார்களை நமக்கு இங்கே காட்சியாக்கி நமக்கு அறிவுரை வழங்குகிறார். எத்தனை அற்புதமான பாடல் இது. நாமும் அந்த அடியார்களுள் ஒரு அடியாராக சிவபெருமானை நினைந்து போற்றி துதித்து நமக்கு இயன்ற முறையிலே பக்தி செலுத்தி அவனுடைய பாதார விந்தங்களை அடைவோம். அவன் துயிலுரித்து நம்மை நோக்கி அவனுடைய அருளை நம்மீது செலுத்துவதற்கு அவனுடைய பக்தியிலே நாம் ஆழ்வோம் என்று சொல்லி ஐந்தாவது பாடலை நாளை நாம் காண்போம். அதுவரை இந்த பாடலினுடைய சிந்தனையிலே, இந்த பாடலினுடைய பக்தியிலே, பரவசத்திலே நாம் ஆழ்ந்திருப்போம்.
நன்றி, வணக்கம்.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இன்றைய இந்த அருளான தருணங்களில் ஆண்டாள் அருளிய thiruppavai பாடலையும் மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடலையும் இசையோடு கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என எண்ணுகிறோம். அதோடு இந்த புனித பாடல்களின் ஆழ்ந்த பொருளினை ஆன்மீக சொற்பொழிவாளர்களின் எளிய தமிழிலும் தெளிவான விளக்கங்களிலும் உணர்ந்து கொள்ளும் அரிய வாய்ப்பையும் பெற்றிருப்பீர்கள் என எண்ணுகிறோம். பாடல்களின் இனிமை மனதை நெகிழ வைத்தது என்றால் விளக்க உரைகளின் தெளிவு சிந்தனையை செம்மைப்படுத்தியது எனலாம். இன்றைய தெய்வீக நிகழ்ச்சியை அன்புடன் கேட்டும் உணர்ந்தும் பயனடைந்தும் இணைந்த அனைவருக்கும் நன்றியுடன் அருள் தரும் மார்கழி என்ற இந்த நிகழ்ச்சியை இறைவன் அருளோடு இன்று நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பாசுரம் மற்றும் பதிகத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.